வேலை நிற்கிறது, வேலை நிற்கிறது கஷ்டம். அதாவது விவசாயம் பண்ணுறவங்க ஒரு விவசாயத்துக்காரனுக்கு சரியாக போகும்.
வணக்கம். உள்ளே போங்கண்ணே, உள்ளே போங்க,
ம். இருக்குல்ல.
அப்படி நடங்க,
இதில் ஒரு சர்வீஸ் வருது. ஒரு போர் போட்டு வச்சாக்க, போர் போட்டால் அதான் சமமாக இருக்குது.
உள்ளே போனேன்.
மண்ணு சூப்பர் மண்ணு. தென்னை நட்டு ஒரு விவசாயத்துக்கு சரியாக வரும்.
செம்மண் பூமி தான்.
ஆமாம்,
2 ஏக்கர் நிலம்.
2 ஏக்கர், 2 ஏக்கர், 2 ஏக்கர்,
ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் பேசுகிறேன். இப்போ ஒரு 2 ஏக்கர் நிலம் விலைக்கு வருது. தேனி மாவட்டம் தேவதானப்பட்டி அருகில் இது இருக்குது.
2 ஏக்கரு
இங்கேருந்து 4 வழிச்சாலை 1 கிலோமீட்டர்
சதுரமாக அது.
வடக்கு 4 வழிச்சாலை 1 கிலோமீட்டர். சதுரம் இல்லைண்ணே, உள்ளே இழுவை இருக்குல்ல.
அதான் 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 சதுரமா ரெண்டு லைன்.
ஆ, சதுரம் தான், சதுரம் தான்.
இந்த இழுவையும் இருக்கு.
அந்த அந்த இருக்குல்ல சதுரம் அப்படியே வருதுல்ல.
இழுவை.
அடக்கமாக எவ்வளோ கேட்குறாங்க மொத்தமாக?
அவன் 16 சொல்கிறானே, 15,000 15 ரூபாய்க்கு கேட்டாங்கண்ணே, இருக்கட்டும் விட்டாங்கண்ணே. இது ஓகேன்ட்டா நாளைக்கே முடிக்கலாம்.
ஏக்கர் 15 லட்ச ரூபா சொல்கிறாங்களா?
ம், 16 சொல்கிறான். 16 சொன்னால் ஒரு ரூபா குறைச்சி அதை 15 ரூபாய்க்கு.
ஆனால் வெறும் காடு தான்.
ஆமாம்,
செம்மண் பூமி.
இந்த இடத்துல வாங்கி விற்றுருக்காங்க. இந்த இருக்குல்லண்ணே,
ஆ,
இது வந்து 17 ரூபான்னு கொடுத்துருக்காங்க அவன். அதனால தான் இவன் ஏறுறான்.
குவாரி இருக்குது பக்கத்தில்.
அது குவாரி அங்கே இருக்கு போகுது. அதுக்கு இதுக்கு என்ன இருக்கு? குவாரிக்காரங்கிட்டலாம் பாதை வச்சு வர மாட்டேன்.
பக்கத்துலலாம் பார்த்து நல்லா வச்சுருக்காங்க. ஆ,
போர் போட்டால் தண்ணி நல்லா இருக்குன்னு இல்லை. தண்ணி தென்னை மரம் விவசாயம் தானே, போர் போட்டால் நல்லா இருக்கும்.
போர் போட்டு விவசாயம் பண்ணி ஒரு உருவாக்கிடலாம்.
ஆமாம்,
அடக்கமாக 30 லட்ச ரூபா கேட்குறாங்க 2 ஏக்கருக்கும் சேர்த்து. ஆனால் வந்து மண் பாதையில் வந்து ஒரு 500 400 மீட்டர் வருது. அந்த பாதையெல்லாம் ஆறு பாறை காடுனே.
இதுன்னு.